ஸோ இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப்னு எல்லாத்துலேயும் வைரலாக இருக்கிற அனிமல் டப்பிங் வாய்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பெஸ்ட்டு கலெக்ஷனை உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ, சரியான பிஸி ஷெடியூல்ல இருக்கிற நான் என்ன போய் புஷ் வந்துக்கிற வேலைக்கு என்ன முடியா? ஐயோ சார், யார் சார் என்ன மதிக்கிறான்? ஏய், நீ தாண்டா என்ன மதிக்கிற புன தாய்வழி. நான் தெனாவட்டா பேச பாத்தீங்களா சார்? ஏய், யாரா நீ என்ன மதிக்கிற? ஆ, அது உங்க அப்பனை போய் கேள்றா.
வேறு லெவலில் கேட் வர்சஸ் எலி. நெக்ஸ்ட்ங்க.
கட்டுப்படி வேலையை முடிச்சு கஞ்சியை குடிக்கணும். நீ கரெக்டா ஏத்து.
மூதேவி மூதேவி, வண்டி எங்க நிக்குது, இவன் எங்க போய் விழுறான் பாத்தியா?
என்ன பையன் திடீர்னு குறுக்கால வந்து விழுவுறான்?
எப்படிலாம் நாய்க்கு ப்ராக்டிஸ் கொடுத்து வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கார காசு உஷார் பண்ணுறதுக்கு.
நைனா, நா நைனா, பார்க் கூட்டு போறீனா? பார்க்கடே ஒண்ணு கிடையாது. நீ பார்க் கூட்டு போற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன். ம், பார்க்கு போலாம். நைனா பார்க்கே
பசங்களை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்டர்பன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் வெளில கூட்டு போன்னு சொல்லி சின்ன பசங்க பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்களோ.
பார்க்கு பார்க்கு பார்க்கே பார்க்கு பார்க்கு வெத்தலை பார்க்கு டாபு டூ டுய்யா. பார்க்கு போலாம் நம்ம பார்க்கு போலாம் நம்ம பார்க்கு போலாம் நம்ம பார்க்கு போலாம். Park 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 park. John Cena park கூட்டு போ. பார்க்கு போனோம் பார்க்கு போனோம் பார்க்கு போனோம்.
ஜான்சி ராம். ஐயோ கடவுளே, வேற லெவல்.
பானிபூரி வாங்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன். டேய் அண்ணா ப்ளீஸ்டா, அட்லீஸ்ட் பேல்பூரி அது வாங்கி கொடுடா. டேய் அண்ணா, எனக்கும் ஒரு காலம் வரும்டா, அன்னைக்கு இருக்கிறா அவனுக்கு சோம்பு பொடி தலையா.
நம்மளும் இப்படி தான் இல்லை, பேரண்ட்ஸ் கூட வெளில போனால் பானிபூரி வாங்கி கொடுங்க, அப்போ அப்போ தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு இருப்போம்.
பார்த்துக்கினே இருக்காத குமாரே, போ போய் லவ சொல்லு போ.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே.
டேய் அவ புருஷன் வந்துட்டான்டா, ஒடியாந்துடுறா.
அன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது பேசிக்கிட்டு வாயில அறிவீங்களா? அளவாடா இருக்கே. டேய், அவன்
அவன் புருஷன் வந்துட்டா ஓடிடுறான். கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்டு இருந்தால் டேக் பண்ணி கொடுங்க.
டூ ஸ்டெப்ஸ் முன்னாடி வாங்க, கொஞ்சம் ரைட்ல வாங்க ரைட்ல வாங்க. Thank you Japan bro, மொத்த பழமும் எனக்கே வா. போடுங்க போடுங்க, வாய் நல்லா திறக்கிற போடுங்க. அட நார பயலே, என்னை தவிர வேற எவனாவது இவ்வளவு பெருசா வாயை திறப்பானாடா? அதுலயே உன்னால கரெக்டா போட முடியல, நீ எல்லாம் என்னத்த போட போற? ஒழுங்கா அந்த பழத்தை எடுத்து வாயில.
இல்லை கல்யாணம் ஆகிட்டு என்னத்த போட போகிறேன்.
பஞ்சாயத்து பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மூத்தர்கள் வணக்கம். இப்பொழுது சொல்வது என்னவென்றால், இங்கு இரண்டு பொறிய பசங்கள் செய்த தவறை தானே ஒப்புக்கொண்டு முன்னாடி வந்து வைக்கிறார்கள். கையை தூக்கடா ரோடிக பல்ஸ். ஆ, இவர்கள் செய்த தவறை ஒப்புக்கொண்டு முன் வந்ததால் இவர்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனையாக இரண்டு நாள் ஐயா வீட்டுல சோறு சாப்பிடணும் என்று தீர்ப்பளிக்கப்படுகிறது.
எப்படிலாம் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே தமிழா, சோறு கொடுக்கணும் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சக் குத்திட்டான்.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்கன்னு கத்தி வச்சு குத்திட்டாங்க.
டே அடிடா. டே அந்த ஆள் குத்துறான்ல சாகர பையன் அடி, அப்புறம் சோறு ஓடுவான். அப்படி வந்து மானகிட்ட சோறு எனக்கு வேணாம். அப்போ ஒரு வாரத்துக்கு நீ என் வாயத்தான் பார்க்கணும் போ. வருவோம் ஒரு வாய் சோறு சீக்கிரத்துக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டிய குத்துடா. செத்துட்ட ஓனர் சந்தோஷமா சோறு போடுக்க.
ஒரு வாய் சோத்துக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கு.
என் செல்ல அடி வாங்குறது என்னால பார்க்க முடியலையே. மவனா மாட்டாமைய பேருவ இருடா. ஐயோ வாங்கிட்டே இருக்கறா, சீக்கிரம் சரி. மாட்டிக்கிட்டான். இரு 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 இரு, நான் ஒரு பொருள் எட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
எதையும் எடுத்துட்டு வர போகிறோம்.
இந்தா இதை வச்சு போடு போடு போடு, அப்படிதான் போடு அப்படிதான். இன்னும் ரெண்டு போடு போடு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என் செல்லத்தை வச்சு
வாங்க வாங்க வாங்க, மெதுவா நித்து நித்து செக் பண்ணோம். நித்து கார்ல என்ன கடத்தல் பொருள் வச்சிருக்கா செக் பண்ணோம். ஏய் அண்ணன் நிக்காம போற, நான் ஒரு போலீஸ் அதிகாரி கை போட நித்திட்டு இருக்கேன், நிக்காம போயிட்டு இருக்கேன். இப்போ கண்டிப்பா கடத்தல் பொருள் கார்ல. ஹலோ சார், வாங்க சார், அந்த காரை மடக்கி பிடிங்க சார். டேய் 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 தூக்கி போடாதடா. டேய் டேய் ஆட தல்லவுடு. ஐயோ என்னடா அது வெள்ளையா இருக்குல்ல, எங்கடா வழியே காணோம்.
ஆள் காணோம்.
டேய் கைப்பிள்ள கைப்பிள்ள என்ன ஆளை காணோம்?
கைப்பிள்ள
ஈக்கியே போய் சேர்ந்துட்டேடா கைப்பிள்ள.
இந்த பக்கம் வெளில வந்துட்டான்.
ஏய் ஒத்தல்லவுடு எங்கடா தேடிட்டு இருக்க, நான் வெளியே வந்துட்டேன்.